ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது ஒரு விஷயம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் ரெண்டு மூணு நாளாக உலா வந்துக்கிட்டு இருக்குங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது லியோவோட சாதனையை வேட்டையன் முறியடிக்குமா அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட்டு எனக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, ஜெயிலரோட சாதனையை லியோ முறியடிச்சிச்சா அடிக்கலையா அப்படின்றதான் என்னோட கேள்வி. அதுக்கான பதிலும் இந்த வீடியோவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோ அப்படின்றது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தலைவர் ஃபேன்ஸ், தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்கும் தான். கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் எல்லாரும் ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேட்டையன் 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 பராக். அதாவது வேட்டையன் படம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுதுங்க. அதுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா செப்டம்பர் அஞ்சாம் தேதியே வந்து கோட் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இப்போ போட்டி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வேட்டையனுக்கும் கோட்டுக்கா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இல்லவே இல்லைங்க. அதாவது தளபதி ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, எங்கள் லியோவோட வசூலை உங்கள் வேட்டையன் தாண்டட்டும் அப்படின்னு வந்து தளபதி ஃபேன்ஸ் சொல்ல, எங்கள் ஜெயிலர் வேட்டை சாதனையவே நீங்கள் வந்து தாண்டலை, இப்போ வந்துக்கிட்டு லியோ சாதனையை வந்து தாண்டுங்க அப்படின்னு சொன்னால் எப்படியா அப்படின்னு இங்கிட்டு தலைவர் ஃபேன்ஸ் சொல்ல. இப்போ என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த ஜெயிலர் அப்படின்ற ஒரு படம் அப்படின்றது வந்து வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆகி வேறு லெவலில் ஒரு ஃபேன்ஸ் மத்தியில் வந்து வரவேற்பை பெற்றிருந்துச்சுன்னே சொல்லலாம். வசூல் ரீதியாகவும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த ஒரு படம் அப்படின்றது வந்து எண்ணூறு கோடி கிட்ட வந்து வசூல் பண்ணிருந்துச்சு. அது அஃபீஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க சன் பிக்சர்லேருந்து. அதாவது ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து வந்து அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் மட்டும்தான் அது வந்து உண்மைங்க. பட் ஜெயிலர் படத்துக்கு வந்து அந்த அஃபீஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்து சொல்லியிருந்தாங்க. எழுநூற்றி எண்பது கோடி கிட்ட வந்து இந்த ஒரு படம் வந்து வசூல் சாதனை வந்து பண்ணியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் லியோவை பொறுத்தளவு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு அஃபீஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்து சொல்லலை, சொல்லவும் இல்லை, வரவும் இல்லை, தெ யாருக்கும் தெரியாது. பட் ஃபேன்ஸ் எல்லாரும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தொள்ளாயிரம் கோடி அடிச்சிச்சு, ஆயிரம் கோடி அடிச்சிச்சு அப்படின்னு வந்து பேசிக்கலாம். பட் அது வந்து அஃபீஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்துச்சா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தாங்க. இப்போதைக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ் சினிமாவில் பீக்கில் நிற்கிற ஒரு படம் அப்படின்னா ஜெயிலர் தாங்க. அந்த ஒரு படம் அப்படின்றது வசூல் ரீதியாகவும் சரி, ஃபேன்ஸ் மத்தியிலையும் சரி மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு படம். ப்ரொடக்ஷன் சைடில் இருந்துமே அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க, இவ்வளோ வந்திருக்கு, இவ்வளோ வந்து நாங்கள் வந்து வசூல் வந்து பண்ணியிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ப சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓடிடிலையும் ஏகப்பட்ட விற்பனை வந்து பண்ணிருந்துச்சுன்னே சொல்லலாம் ஜெயிலர் படம் அப்படின்றது. தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது எங்கள் லியோ வச்ச சாதனையை உங்கள் வேட்டையன் முறியடிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. பட் தலைவர் ஃபேன்ஸோட பதில் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது நாங்கள் ஜெயிலரில் வச்ச ரெக்கார்டவே உங்கள் லியோ முறியடிக்கலை, நாங்கள் எப்படியா ஏய் மொதல் எங்கள் ஜெயிலர் ரெக்கார்டை முறியடிங்கயா அப்படின்னு வந்து தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் அதாங்க உண்மை. ஜெயிலர் ரெக்கார்டை கோட் படம் முறியடிக்குமா அப்படின்னு தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் அது முறியடிக்குமா அடிக்காதா அப்படின்னு செப்டம்பர் அஞ்சாம் தேதி வந்து தெரிஞ்சிடும்.
Leo படம் அப்படின்றது வந்து வசூல் ரீதியாக கொஞ்சம் வந்து வெற்றி படமாக இருந்தாலும் ஃபேன்ஸ் மத்தியில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு படம் அப்படின்றது டி டிசப்பாயின்மெண்ட் தாங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு படம் ஆஹோ ஓஹோ ஆஹா ஓஹோ அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, ஆவரேஜ் மூவி அவ்வளோதான். அதே மாதிரி jailer எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வசூல் ரீதியாகவும் சரி ஃபேன்ஸ் ரீதியாகவும் சரி மிகப்பெரிய வெற்றி படம் அது. ஆகையால் ஜெயிலரோட ரெக்கார்டை கோட்டு முறியடிக்குமா அடிக்காதா அப்படின்றத நம்ம செப்டம்பர் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ALL iN ONE channel எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all, thank you, thank you.